Lights sound camera action YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்மபூஷன் நம்மளுடைய தல அஜித்குமார் சார் அவர்கள் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய விடாமுயற்சி திரைப்படத்துடைய விமர்சனம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விமர்சனம் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். புதுப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு, படம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம நிறையா படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறையா வலைத்தளங்களை போய் அதுக்கான கமெண்ட் பார்த்துட்டு தான் நம்ம படமே பார்க்க போவோம். இந்த படத்தையும் நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்காக இன்றைக்கி காலையில் 9 மணி காட்சிக்கே போயாச்சு. ரசிகர் மன்றத்துடைய சார்பாக நான் போய் பார்த்தேன். படம் பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தோடு இந்த படத்துக்கு வந்து இது கொடுக்கணும், விமர்சனம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ அந்த ஆரவாரத்தோடு என்னால் இந்த விமர்சனம் கொடுக்க முடியல. காரணம் என்னங்கிறது இந்த நிகழ்ச்சியுடைய முடிவில் உங்களுக்கு தெரியும். அதாவது நம்மளுடைய தல அஜித்குமார் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்மதி ரைஸ் மாதிரி. அவர் வச்சு வெரைட்டியான பிரியாணி பண்ணி கொடுக்கலாம், வெரைட்டி வெரைட்டியான ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அவர் வச்சு பழைய சோறோட கேவலமான ஒரு சமையல் பண்ணி விருந்து வச்சுருக்காருன்னா நம்ம மகிழ் திருமேனி அவர்களை சொல்லணும். மகிழ் திருமேனி அவர்களுடைய முதல் 4-5 படங்களை நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். கடைசியாக வந்த கழக தலைவன் கூட ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஆக்ஷன் ஸ்டோரியாக இருந்துச்சு. ஆனால் இந்த படம் நம்மளுடைய அஜித்குமார் சாருடைய ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தான் கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் கண்ணார பார்த்தேன். படம் பார்த்துட்டு வெளியில் வரக்கூடிய ஒவ்வொரு ரசிகர்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் நாள் முதல் காட்சி ரசிகர்களுடைய காட்சியாக தான் இருக்கும். அந்த காட்சியை பார்த்துட்டு வெளியே வர ரசிகர்களே வந்து உற்சாகம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக வந்ததை நான் இன்றைக்கி கண்ணார பார்த்தேன். அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருந்தேங்கிறதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமே. அதாவது ஒவ்வொரு ஒரு சாதாரண மனிதனும் தன்னுடைய யதார்த்த வாழ்க்கையை தாண்டி நம்மளுடைய தலைவன் ஸ்க்ரீனில் இப்படி இருக்கணும். 10 பேரை ஒரு மனுஷன் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்க முடியாது. அது எல்லா மனிதனுக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் திரையில் தன்னால் முடியாததை தன்னோட தலைவன் செய்யும்போது அதை பார்த்து கைதட்டி ரசிக்கிறான். அவனுடைய அந்த 2 மணி நேரத்தில் அவன் மற்ற வாழ்க்கையை மறந்து அவனுடைய முழு மனதையும் தன்னுடைய தலைவனுடைய செயல்களை வச்சு அவன் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறான். நீங்கள் ஏன் அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலான ஒரு படமாக இது எடுக்கலை? கமர்ஷியல் படம் இல்லை, இது ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு படம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அதாவது ஒரு ஒரு துப்பாக்கியிலேருந்து ஒரு குண்டு வரும். அந்த குண்டு வந்து செவுத்தையே தொலைச்சிட்டு போகிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு துப்பாக்கி. அந்த துப்பாக்கியோட பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல. அது ஒரு மெட்டலில் பட்டு அந்த புல்லட் திரும்பி ரிவேஸ் ஆகி அந்த சுட்ட அம்மா மேலேயே போய் திருப்பி படும். இது எங்கேயாச்சும் நம்ம கமர்ஷியல் படம்னு சொல்ல முடியுமா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் படத்தில் ரொம்ப ரொம்ப அன்லாஜிக்கான கண்டென்ட் நிறைய இடத்துல இருக்குது. அஜித்குமார் சாரை நம்ம எல்லாருமே வேற ஒரு ட்ரெண்டில் பார்த்துட்டோம். இப்படி ஒரு ட்ரெண்டில் நம்ம பார்த்தா கூட அந்த கதை ரொம்ப வீக்காக இருக்கனால அந்த கதையில் அவர் மெர்ஜே ஆகலைன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். பத்மபூஷன் அவார்டு வாங்கி இன்றைக்கி தமிழகத்தில் உள்ள நடிகர்களுடைய எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமாக நம்மளுடைய இளம் நடிகர்களாக அஜித்குமார் சார் இருக்கிறார். ஆனால் அவர் இப்போ இந்த படத்தில் நடித்து அவரோட இமேஜ் கொஞ்சம் சரிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் வருது. அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எவ்வளோ மெனக்கெட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தை சந்தித்து இந்த படத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கூட இந்த படம் பூர்த்தி பண்ணலை. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் எதற்காக அதர்பைஜானில் எடுக்கப்பட்டுச்சு, அதுக்கான நெசசரி என்ன? ஒன்றுமே இல்லைங்க. இந்த படத்தை நம்ம ஊர் ஆண்டிப்பட்டியில் எடுத்துனா கூட இந்த படம் சாதாரணமாக இருந்திருக்கும். இந்த படத்தை இவ்வளோ செலவு பண்ணி எடுத்து கிட்டத்தட்ட 121 நாள் இந்த படத்துக்கு செலவு பண்ணி எடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய செட்டு இல்லை, ஆர்ட் ஒர்க் இல்லை, எல்லாமே வண்டியில் மூவிங்கில் தான் இருக்கும். எதுக்காக இந்த படம் இவ்வளோ நாள் தள்ளி போய் எடுத்தாங்க? எதற்காக அதர்பைஜானில் போய் இந்த படத்தை எடுத்தாங்க? அதுக்கு ஏன் இவ்வளோ செலவு? லைக்கா ஏன் இவ்வளோ செலவு பண்ணுச்சு? இந்த கதை அந்த இடத்த கேட்டுச்சா அப்படிங்கிறதுலாம் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரியும். இதில் சொல்கிறதுக்கு உண்மை இல்லை. விடாமுயற்சி ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். நான் சொல்வது சரியா இல்லையான்னு நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மொத்தத்தில் மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கிய இந்த விடாமுயற்சி படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வரியில் சொல்லணும்னா இதுதான் அது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருங்க பாய்.
என்ன?